ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக பவானிலிங்க. பவானி கொஞ்சம் முன்னாடி குமாரபாளையம் இருக்குல்லங்க, அந்த இடத்துல அங்கே பாலம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளை சர்வீஸ் ரோட்டில் விட்டுருக்குறாங்க. சர்வீஸ் ரோட்டில் வந்து நம்ம லெஃப்ட்டு வந்துட்டோம். ரைட் சைடில் வண்டி வந்துட்டுருக்கு, நீங்களே பாருங்கள். ஆனால் அந்த பாலம் வேலையை ஆரம்பித்து எப்போ தான் முடிப்பாங்கன்னே தெரில. அதெல்லாம் மெயின் ஏரியா, நிறையா வண்டி பாஸ் ஆகிற இடம், குயிக்காக முடிக்கவே மாட்டேறாங்க. ஒரு வருஷம் ஒரு வருஷம் பண்ணிடுறாங்க. ஒரு ஆறு மாதம், ஒரு மூணு மாதம், நாலு மாதத்துல ஏதோ குயிக்காக முடித்தாங்கன்னா பரவாயில்ல. வேலை திடீர்னு பார்த்தா கடை கடைன்னு செய்கிறாங்க, திடீர்னு பார்த்தா அப்படியே ஸ்லோ பண்ணிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா ஸ்பீடாக வேலை செய்கிறாங்க, அப்புறம் மறுபடியும் ஸ்லோ பண்ணிடுறாங்க. ஏன்னு தெரியலிங்க. நம்ம அப்படியே பாருங்க இந்த டிராஃபிக்கில் சிக்கிட்டோம். கொஞ்சம் இன்ச்சு இன்ச்சாக நகர்ந்து போயிட்டே இருக்கிறோம் பாருங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நிறுத்தி அப்படியே சுற்றி வர அந்த இயற்கையில் வேடிக்கை பார்த்துட்டு பரவாயில்ல. இங்கேயும் கொஞ்சம் பச்சை பசேர்னு நிற்குது. பவானி கொஞ்சம் தண்ணி வசதி கொஞ்சம் இருக்கிற ஏரியா தானே, பவானியெல்லாம் பரவாயில்லைங்க. நமக்கு முன்னாடி ஒரு ஐயா பூசாரி வேறு போயிட்டு இருக்கிறாரு, மண்ணு தரத்தில் இறக்கிட்டு. பார்த்தா ரோட்டில் நீங்கள் வண்டி ஓட்ட மாட்டீங்க, நான் மண்ணுலேயே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிட்டு இருக்கிறாரு. இந்த அண்ணன் எல்லாம் டூ வீலர்காரங்க பூரா கீழே இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க. ரைட் சைடில் ஒரு ஃபார்ட்டி ஃபீட்டு கார் ஏற்றிட்டு வர வண்டி ஒன்று நிற்கிதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக செல்லு நம்ம இதில் கையிலலாம் பிடிக்கலைங்க, இதில் வச்சுருக்குறோம். அந்த அதான் அண்ணா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னாலங்க ஒரு ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்டில் வச்சுருக்குறோம். அதை வச்சுட்டா பிரச்சனையே இல்லை, கையில் பிடிக்க வேண்டியதில்லை. வீடியோ அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும், நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டு அப்படியே பேசிகிட்டே வந்துட்டுருக்கலாம். பாருங்க எதனால் இந்த டிராஃபிக்குன்னு தெரில, பக்கத்தில் போனால் தான் தெரியும். அது வரைக்கும் இப்படியே இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா போக வேண்டியதானுங்க. என்னமோ நடந்திருக்கு சம்பவம், பக்கம் போனால் தெரியும். நம்ம கார்கார அண்ணன் வேறு எதோ எட்டி எட்டி பார்க்குறாரு. அப்படியே லைனாக போயிட்டு இருந்தோம்னா என்ன இப்படியே போயிட்டு இருந்தோம்னா கரெக்டாக போவாங்க. மறுபடியும் எக்ஸ்ட்ரா லைன் போட்டால் தான் சிரமம். எக்ஸ்ட்ரா போடுறதுக்கு இடம் இல்லை, இல்லாட்டி போட்டிருப்பாங்க. சரி, அவங்க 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 பிரச்சனைக்கு போயிட்டுருப்போம். கேப் கிடச்சா கொஞ்சம் முன்னாடி போய்க்கலான்னு பார்த்து தானே போவாங்க. யாராக இருந்தாலும் நம்மளே இருந்தாலும் அதுதான் நினைப்போம்.
என்ன வண்டி டிரைவராக இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக இருப்பேங்க. டைமிங்களோட இருந்தேன்னா எல்லாம் பிரச்சனை தானேங்க. என்ன பண்ணுறது? அங்கே பாருங்க கார் எப்படி போகிறாங்கன்னு. எங்கேயோ அந்த காருக்கு முன்னாடி போக பார்க்குறாரு, கேப் கிடைக்க மாட்டேதா? ஆ போகிறாரு போகிறாரு. ஆ போகல, விட மாட்டேன்ட்டாங்க. கரும்பு ஜூஸ் கடை வேறு இருக்குது. ஏதோ இங்கே வண்டி நின்றுச்சுன்னா இறங்கியாவது குடிக்கலாம். நின்றுச்சு. அண்ணே கரும்பு ஜூஸ் கடைக்காரண்ணே ஏதோ கிடைக்குமா? ஐயோ வண்டி மூவ் ஆகுதே, நான் போயிட்டு வரேண்ணா, இன்னொரு நாள் பார்க்கலாம். ஃப்ரீ டயத்தில் வந்து குடிச்சுக்கிறேண்ணா. ஆ அவர் அங்கேருந்து கை காமிச்சிட்டாருங்க. Okay right. இந்த இதுலேயும் பாருங்க ஆப்போசிட்டில் பைக் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சரி அவிய பிரச்சனை, அவங்க நீ போய் சுற்றி வர்றதுன்னா சின்னத்த தூரமா? இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் you turn பண்ணி அந்த சைடு போய் வரணும். இவங்களுக்கு ஏதோ பக்கத்துலேயே வேலை இருக்கும் போல். அதனால் அண்ணன் இப்படியே மனத்தரத்தில் அடிக்க போயிட்டாரு. பாருங்க கார் கார் பாருங்க, ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருந்தார், எப்படியோ பூந்து போயிட்டாரு. போட்டு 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 இவர் எங்கே போய் ரெண்டு வண்டிக்கு முன்னாடி போய் நிற்பாங்க, அவ்வளோதானுங்க. இவரும் போயிட்டார். Okay right. நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு ஜாயிண்ட் வண்டி கிடச்சிருச்சு. நீ இந்த வண்டிக்கு பின்னாடியே போக வேண்டியதான். டடக் ஏ நிற்பாட்டு நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஆ நிறுத்திட்டான். எங்கேங்க ரொம்ப பக்கம் போயாச்சா? இல்லைங்க தூரம் இருக்குது. கேமரா அந்த இதில் ஃபிட் ஆனங்காட்டி ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். ம் மூவ் ஆகுதுங்க. இப்படியே இஞ்சிஞ்சா இஞ்சிஞ்சா நகர்ந்து கை கால் வலி எடுத்துக்குங்க. என்னமோ ஹோட்டல் வந்துடுச்சு. நான் காலையிலே சாப்பிட்டேங்க. இங்கே சேலத்தில் சாப்பிட்டேன். ஒரு நாலு சப்பாத்தி ஒரு ஃபுல் பாயில் காலையில் சாப்பிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. R K hotel dhaba dhaba hotel அப்போ இப்போ காலையில் இருக்காதுங்க. தாபானா மதியம்தான். நம்ம அண்ணன் பேர் என்னமோ கொடியை பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்கிறாரு. R K family restaurant. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க அங்கங்காவது போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்கே ரெஸ்டாரண்ட் அங்கே இன்னும் நான் போனதில்லை, சாப்பிட்டதில்லை. ஓ அந்த ஃபார்ட்டி ஃபீட்டெல்லாம் தாண்டி வந்துட்டேங்க நம்ம. தான் தார்பாய் வண்டி ஒன்று இருக்குது, பன்னெண்டு வீல் வண்டி.
அண்ணே அண்ணே கொஞ்சம் மெதுவாக நகர்த்தி போங்கண்ணே. முன்னாடி கொஞ்சம் அந்த ரூட்டெல்லாம் கிளியர் ஆயிடுச்சான்னு போய் பார்த்தானா தான் ஆகும். நம்ம ஒரு ஆள் தான் இருக்கிறோம், கூட கிளீனரெல்லாம் கிடையாதுங்க. அதனால தான் செல்லு வந்து ஸ்டாண்டு வாங்கி வச்சுட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. நம்ம வண்டி ஓட்டணும் இல்லையா, அதனால் போய் வீடியோ போட்டுவிட்டு போகிறேன், ஆன் பண்ணிட்டு போட்டு நம்ம பாட்டுக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன். அப்புறம் பாது ரோடு ஃப்ரீயாச்சுன்னா செல் எடுத்து வச்சுக்கிறதானுங்க. அப்புறம் எடிட்டிங் எல்லாம் பண்ணுறது இல்லைங்க. அங்கே என்ன இருக்குதோ அதை அப்படியே போட்டுருவேன், அவ்வளோதான். எடிட்டிங் பண்ணுற அளவுக்கு என்ன ஒருத்த ஒரு வருத்தம் இல்லையே. வீட்டில் சும்மா இருக்கிற மாதிரி இருந்தால் வீடியோ எடுத்துகிட்டு போய் எல்லாம் கட் பண்ணி எடிட் பண்ணி பயங்கரமாக பண்ணலாம். நம்மளுக்கு அதுக்கு டைம் இருக்காதுங்க. நீ போய் லோடு மத்தியானம் போய் சேர்றதுக்கு ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும். லோடு இறக்கி மறுபடியும் லோடு ஏற்றணும், டைம் சரியாக இருக்கும். என்ன பண்ணுறதுங்க? அண்ணன் பாரு பைக்கில் போயிட்டு இருக்கிறாரு. இப்போ பைக்கு போகிறதுக்கு கூட கேப் கிடைக்கல. நம்ம வழியிட்டுருவோம். நான் போங்கண்ணே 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 நீங்கள் போங்கண்ணே. இன்னொரு அண்ணன் பண்ணிட்டார். ஆ நீங்களும் போங்க. இப்போ நாம் போயிட்டோமா, அங்கே பாருங்க எவ்வளோ ஒட்டி போகிறாங்கண்ணே நூல் கேப்பில். ஸ்லோ ஸ்பீடில் தானே அப்படியே போய்க்கலாம். கார் பைக்கு கண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, நூல் கேப்பு தான். ஏ டிரான்ஸ்ஃபார்மெல்லாம் இருக்குது. இங்கே வேறு அண்ணன் வேறு முந்திட்டார். அப்புறம் ரெண்டு வீல்காரரு. சரி நீங்கள் போங்கண்ணே, நீங்கள் போனதுக்கப்புறம் நான் வந்துக்கிறேன். அவரை முன்னாடி விட்டு நம்ம அப்படியே போயிட்டோம் பாருங்க. வாழைத்தோப்பு, வீட்டில் வாழை மரம், தென்னை மரம், மாமரமெல்லாம் வச்சு வளர்த்துறாங்க. அந்த அளவுக்கு இடம் இருக்குது. எங்கள் வீட்லேயும் வாசல்லையெல்லாம் இடமே இல்லைங்க. ரெண்டு பூச்செடி மட்டும்தான் வச்சுருக்குது. ஆனால் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டு விட்றேங்க. இனி வருமா போகிறதுனா சண்டே சண்டே போகலாம். நான் போகிறதில்ல, வண்டியிலேயே இருந்துக்குவேன். அங்கே போய் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டு வண்டியிலேயே இருந்துக்குவேங்க. நம்ம ஓட்டுற வண்டி வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவுங்க. ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கும், அது ரன்னிங்காக தான் இருக்குங்க. கம்பெனிகள்லாம் லீவ் இல்லை, அதனால் எங்களுக்கு லீவு. கம்பெனிக்கு ஓப்பனாக இருந்தால் எங்களுக்கு open. A I P all India permit. ம் இவர் வண்டியில் பாருங்க, அந்த ஸ்டிக்கர் ரிஃப்ளெக்ட் ஸ்டிக்கர் வந்து மேலே ஒட்டியிருக்கிறாங்க. நான் ஓட்டுற வண்டியில் வந்து சென்டரை ஒட்டி விட்ருப்பாங்க. அவர் மேலே நின்று ஓட்டுறதுக்கு சங்கடப்பட்டு அப்படியே கீழே நின்று அப்படியே ஏற்றுற அளவுக்கு பிடிச்சி ஒட்டி விட்டார். ஆமாங்க. ஓ, brake light extra extra light வேறு வச்சிருக்கிறாரு ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயுமே. பரவாயில்லையே. நம்மளது பிரேக் லைட்டெல்லாம் டபுளாக விட்டு எரியும். பின்னாடி ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்குது, ரெண்டு இந்த சைடு ரெண்டு அந்த சைடு ரெண்டு இருக்குது. க்ரீன் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும். அது ஒரு நாள் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேங்க. அதுக்கு என்னென்னா என் கூட இன்னொரு ஆள் வேணும். பிரேக் அமுத்தி பிடிச்சி நான் வந்து பின்னாடி வந்து வீடியோ எடுத்தோம்னா தான் அது போட முடியும். எங்கேங்க நம்ம ஃப்ரெண்டுங்களை சப்போர்ட் பண்ண மாட்டேறாங்க. நான் அவங்ககிட்ட கேட்கவும் இல்லை, ஏ இவனெல்லாம் வீடியோ போடுறானா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. நம்ம அதனால் அதை பற்றி ஃபீல் பண்ணிக்கிறது இல்லைங்க. இது நான் வரைக்கும் என்னோட இதில் வந்து சப்ஸ்கிரைபர் ஐநூற்றி நாற்பது பேர் இருக்கிறாங்க. ஐநூற்றி நாற்பது பேருமே யாருமே தெரியாதவங்க. நாலு பேர் மட்டும் தெரிஞ்சவங்க. ரெண்டு பேர் ரிலேட்டிவ், ரெண்டு பேர் ஃப்ரெண்டுங்க. ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து ஃப்ரெண்டுங்க. ஆ அவர் சரி சார் அன்றைக்கி செல்லில் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து சரி காண்டா அப்படின்னு சொல்லி அவரும் பார்த்து சப்ஸ்கிரைப் வாங்கி பண்ணிட்டாரு. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் திருப்பூர்காரர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவ்வளோதான், மொத்தம் அஞ்சு பேர். ஆ அஞ்சு பேர் தான் எனக்கு தெரிஞ்சவங்க. பாக்கி பூராமே யாருன்னே தெரியாத சொந்தங்கள் தான். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. இனிமேல் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி. என்னோடய வீடியோ மொக்கையாத்தான் இருக்குங்க, பாருங்க. பைக்குகளாம் போயிட்டுருக்கு. ஆ இப்போ கையில் எடுத்துட்டேன் பாருங்க. இவர் அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? மண்ணு நடத்துகிறவர். ரெண்டு பேருக்கு வந்து நியாயம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஓ, அதையும் மறைச்சிட்டாங்க. இந்த ஆமணி அங்கிட்டு பூரா ரோடு இப்போ பார்த்தீங்களா, பால வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க பவானியில். இந்த நேரம் சேலம் டவுனுக்கு பிரியிற இடம், கொஞ்சம் மெயின் ஜங்ஷன் தானுங்க. ஆனால் வேலையை ஆரம்பித்து ஒரு நாலு மாதம் முன்ன இருக்குங்க. இன்னும் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இன்னும் பாதி வேலையும் கூட ஆகலை, காவாசி வேலை தான் ஆயிருக்கு. சரி, மறுபடியும் செல்ல மாட்டிடுவோம். வண்டி மூவ் ஆகுதில்லங்க.
சவுண்ட் ஆரன். ஆனால் நல்ல வேலை என்னமோ தூக்கம் வந்து நான் நிறுத்திட்டு வரும்போது ரெண்டு மணி நேரம் நிறுத்திட்டு கரெக்டாக தலைவாசல் கொஞ்சம் முன்னாடி ஒரு நயரா பங்குன்னு சொல்லி இருந்ததுங்க. அதே சர்வீஸ் ரோடு கிடச்சிது. அங்கே நிறுத்தி ரெண்டு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு தான் வராங்க. தூக்கம் வந்ததுன்னா நான் நிறுத்திக்குவாங்க. அதே போல் நைட் சாப்பிடாம வண்டி ஓட மாட்டேன். நிறைய பேர் சாப்பிடாம வண்டி ஓட்டுவீங்க. தயவுசெய்து முடிஞ்சளவு சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு வண்டி ஓட்டுங்க. நம்ம உடம்பு நம்ம தானே பார்த்துக்கணும். நல்லா சேஃப்டியாக ஒரு இடமா பார்த்து நிறுத்தி சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு வந்துக்குங்க. மறுபடி என்ன ஆகுது? சிங்கிள் ஆகுதா ரோடு? மறுபடியும் சிங்கிள் ஆகுதுங்க. பக்கம் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் அந்த மேலே ஏற இடத்துக்கு பக்கம் வந்துட்டேங்க. இப்போ பாருங்க, முன்னாடி அந்த காங்கிரீட்டு மேலே ஹைட்டில் இருந்ததுன்னா அந்த தள்ளி கொடுக்குற மிஷின் எல்லாம் வச்சுருக்க வண்டி போயிட்டுருக்கு. நம்மளுக்கு முன்னாடி இந்த வண்டி விட்டுருவோம், அவர் வேற நீ சங்கடப்படுவார். நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறாரல்ல, அவரை விட்டுறலாம். விட்டுட்டு அப்புறம் நம்ம பின்னாடி போய்க்கலாம், அவருக்கு பின்னாடி. என்ன ஆச்சுன்னு தெரியலைங்க. பக்கம் போயிட்டோம். போனால் தெரியுங்க, பார்த்தா தெரியும். சர்வீஸ் ரோடு தானே. Don't drink and drive, keep safe distance. அண்ணே எங்கண்ணே எட்டி பார்த்துட்டு போகிறீங்க? ஐயையோ, என்னங்க அது லாரி அப்செட் ஆகிக்குது. ஐயையோ, லாரி வேற கமந்துருச்சே. எப்படி கமந்தது? இந்த இடத்துல வேகமாகவும் ஓட்ட முடியாது, சர்வீஸ் ரோடு தான். பாலம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. கீழே விழுந்து எவ்வளோ தூரம் இழுத்துருக்குன்னு பாருங்க. வண்டியில் அண்ணனுங்கள்லாம் எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. அங்கங்கே ஏறி நின்று வண்டி இழுத்துருக்குது. குழியும் இல்லை. வண்டி எப்படி கமந்தான்னு தெரியல. லோடு பூரா ஒரு சைடு போயிடுச்சு போலங்க. இந்த அப்செட் வந்து.